Hi, hello, வணக்கம். Welcome to our channel. இப்போ வந்து நம்ம லேண்ட் விஷயமா நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ்லேருந்து நிறையா ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதில் லோ பட்ஜெட்டாக பெஸ்ட் ஒன்னாக இருக்கணும், மெயின் ரோட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறையா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இது ஒரு பெஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக வந்துட்டு இன்ட்ரோ கொடுக்க போகிறாங்க. ஸோ மேம் கிட்ட கேட்டுக்கலாம் வாங்க. Good morning
வணக்கங்க. என்னோட பேர் ஆர்த்தி. நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸ். இது பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஃபார்ம் லேண்டாக சேல் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு ஆனைமலை ரோடுங்க, சிங்காநல்லூர் அப்படிங்கிற ஒரு பெரிய ஊரில் தாங்க நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு நியர்பைல தாங்க நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. நீங்களே பாருங்க, வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு.
இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா.
மேம், இப்போ இந்த ப்ராஜெக்டோட நேம் என்னங்க மேம்? இதில் என்னென்ன கொடுத்துட்ருக்கீங்க மேம்?
நம்ம ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ கிரீன் ஸ்டூடியோ. சரிங்களா? இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் மெயின் ஜங்ஷனில் தாங்க நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. நம்ம ப்ராஜெக்ட்டை உள்ள என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு வாங்க உள்ள போய் நம்ம பார்க்கலாம்.
மேம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்ட் அப்படிங்கும்போது வந்துட்டு எல்லாருமே கொடுக்கறது வந்து நமக்கு 25 சென்ட்டு 30 சென்ட் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
ஆமாங்க,
ஸோ ஃபார்ம் லேண்ட் அப்படின்னாலே 25 சென்ட் தான். நம்ம எத்தனை சென்ட்லேருந்துங்க மேம் பிரித்து கொடுத்துட்ருக்கோங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னாவே 10 சென்ட்ஸ்லேருந்து நம்ம பிரித்து கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்க மேம். இப்போது அதோட ரேட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் ஃபார்ம் லேண்ட் அப்படின்னாலே 4 லட்சம் 5 லட்சம்னு எக்ஸ்ட்ராவே தான் சொல்லுவாங்க. ஸோ எப்படினாலும் மினிமம் 5 சென்ட் அப்படின்னு 25 சென்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க,
நம்ம எத்தனை ரேட்லேருந்து கொடுத்துட்ருக்கோம்
நம்ம பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னாவே 10 சென்ட்ஸ்லேருந்து நம்ம கிட்ட அவைலபிளுங்க. ஒரு சென்ட் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,99,000லேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
மேம்? நம்ம வந்துட்டு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம் அதை கொஞ்சம் மக்களுக்கு சொல்கிறீங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தங்க எதிர்பார்ப்பாங்க இல்லையா, நம்ம வந்துட்டு இத்தனை இது வாங்குறோம் அது வாங்குறோம் காசு கொடுக்குறோம், ஆனால் நமக்கு வந்துட்டு எதுவுமே குவாலிட்டியாக இல்லை அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நீங்கள் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுக்குறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
நம்ம என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய கேட்டட் கம்யூனிட்டியோட நம்ம ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க மேம்.
சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பவுண்ட் வாலோடு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ட்ரீக்குமே பார்த்தீங்கன்னா ட்ரிப் இரிகேஷனோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. 3 இயர்ஸ் வந்து நம்மளோட ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இருக்குங்க.
ம்
அது போக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட் இருக்குங்க. உங்களுக்கு solar street light, individual bore, நம்ம ப்ராஜெக்ட்னே தனியாக போர் போட்டு வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தார் ரோடு நம்ம ப்ராஜெக்ட்ல வந்து தார் ரோடு இருக்குங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே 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 ஓகேங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட இவ்வளோ அம்யூனிட்டிஸோட நீங்கள் வந்து இவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ ரொம்ப சூப்பருங்க மேம். இப்போ வந்துட்டு இதோட சென்ட் ரேட் ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் இப்போ என்ன கொடுக்குறீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்டார்டிங் ரேட்டே பார்த்தீங்கன்னா 1,99,000க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அது போக ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே வந்து நியர்பைல தாங்க நம்ம ப்ராஜெக்ட் நியர்பைல தான் அமைஞ்சிட்டு இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமமே வந்து டிடிசிபி சைட்னாவே 5 lakh, 6 lakh, 7 lakh எல்லாம் போயிட்டுருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட்டில் அதுவும் 1.99க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். மினிமம் பிளாட் தாங்க மக்களே அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பிளாட்டை சீக்கிரமாக சூஸ் பண்ணிக்கோங்க. அது நல்ல பிளாட்டை நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் தென்னந்தோப்போட 1.99க்கு நம்ம மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்த ப்ராஜெக்டில் நம்ம பார்ப்போம். Bye bye. Lucy ரூமில் இருப்போம் நினைக்கிறேன். உட்காந்துருக்கான் பாரு.